அமைச்சர் ரவூப் ஹக்கீம் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருந்தார்.
சுன்னாகம் பிரதேசத்தில் நிலத்தடி நீர் மாசுபடுத்தப்பட்ட விவகாரம் துரதிருஷ்டவசமாக தேவையற்ற முறையில் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். அதனை மறுத்துரைத்து ஒரு சில அறிக்கைகள் ஒரு சில தரப்புகளினால் வெளியிடப்பட்டிருந்தது. அவற்றை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆசிய அபிவிருத்தி வங்கியினூடாக $250 மில்லியன் செலவில் அது ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் பாவனையாளர்களுக்கு குடிநீரை நாங்கள் அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலவரம், அந்த கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய நிலவரம் ஏற்பட்டு விடலாம் என்று ஆபத்து இருக்கிறது. விவசாயிகள் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு போதிய அவருடைய விவசாய தேவைகளுக்கான நீருக்கு மேலதிகமாக யாழ்ப்பாண தீபகற்பத்துக்கான ஒரு நல்ல குடிநீர் திட்டத்தை, இரணைமடு நீர்த்தேக்கத்தை பாவித்து எங்களால் செய்ய முடியும்.